திரு கனகராஜ், காங்கிரஸ் இதனை கடுமையாக எதிர்த்து உங்களுடைய தலைவர் இது பண்ணியிருக்கிறார். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. திமுக கூட்டணி கட்சிகள் பேசி வைத்து கொண்டு எப்படியும் நீங்க தேநீர் புறக்கணிப்பை பண்ண போறீங்க, இதை வந்து ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக இந்த புறக்கணிப்பு ஒரு நாடகமா இதை செட் பண்றீங்கிறாரு ராமன்.
இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. என்னை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு ஆளுநர் தேநீர் விருந்து என்பது பால் போன கெட்டுப்போன பாஜகவினுடைய தேநீர் விருந்தாக தான் பார்க்குறோம். அதாவது ரீசன் என்னென்னா, ஒரு கவர்னருக்கு சர்டைன் டியூட்டிஸ் இருக்குது. ஆர்டிகல் 151லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அரசியல் சாசன சட்டத்தில் ஒரு 20-25 பிரிவுகள் அவர்களுக்கே ஒதுக்கப்பட்டிருக்கு. அதாவது function, style of functions, appointment of ministers, appointment of vice chancellors, so many duties இருக்குது. பில் அசன்டிங்கு, மணி பில்லு, டிஎன்பிசிலே இப்போ போடல, மணி பில்லையும் ரிஜெக்ட் பண்ணுறாரு, நீட் பில்லு.
இந்த ஃபங்க்ஷன்லாம் எதையுமே ஆளுநர் செய்யலையா?
ஸோ இல்லை, I am just going on saying that what are all the misdeeds done by, அதாவது என்ன என்ன வந்து நம்மளுடைய RN Ravi, RSS Ravi, sorry RSS Ravi இல்லை, RN Ravi அவர்கள் செய்ய தவறிய கடமைகள் என்னென்னு பார்த்தோம்னா,
நம்ம அப்படியே தமிழுக்கு வந்துருங்க. ரீடிங் பிட்வீன் the லயன்ஸுங்கிற மாதிரி ஒரு குறுக்கீடோட ஸ்டார் கண்டிஷன் சப்ளைன்னு ஒன்றை சொல்லிட்டு மாத்துறீங்க சார். சொல்லுங்க சார்.
இல்லை ஜஸ்ட் அதாவது அவரை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டு நலன் சார்ந்து ஒரு விஷயத்தையுமே தமிழக மக்களுக்கு அவர் செய்யலை.
சொல்லுங்க.
குறிப்பாக நீட் வந்து
மக்களை அவ்வளவு பேரை சந்திக்கிறார், மாணவர்களை சந்திக்கிறார், மக்களோட நேரடியா தொடர்புல இருக்கிறாரு, மக்களுக்கான அங்க விழாக்கள்லாம் நடத்துறாரு. அங்க
அப்படின்னா அவர் பண்ண விஷயம் என்னென்னா, ஆளுநராக பதவி ஏற்றுக்கிட்ட உடனே போய் பார்த்தது ஆதீனங்களை, ஆதீனத்துக்கு தான் போனார்.
என்ன தவறு இருக்குது? என்ன தவறு இருக்குது சொல்லுங்க.
இருங்க இருங்க வரேன்,
அதுல என்ன தப்பு இருக்குங்க சொல்லுங்க.
இருங்க, அவர் பேசிடுவார்.
இருங்க, நீங்கள் இருங்க, உங்களுக்கெல்லாம் நான் குறுக்கிடவே இல்லை, சொல்லி முடிச்சிடறேன், அப்புறமா பேசுங்க ஃபைனலாக.
அண்ணா
அதாவது இவர் வந்து ஒரு ஆளுநர் பொறுப்பு வகிக்கப்படுபவர், வைஸ் சான்சலர் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆசியாவிலேயே பெரிய யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டி. அதுக்கு விசி வந்து ஆல்ரெடி இப்போ வேக்கன்சி இருக்குது. இவருக்கு தெரியும், 6 மாதத்துக்கு முன்னாடியே வேக்கன்சி அரைஸ் ஆக போகுது, உடனே போடணும்னு தெரியும். இன்ன வரலும் அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு விசி அப்பாயின்மெண்ட் ஒரு அட்டாக் கமிட்டி போட்டு ஐஏஎஸ் கமிட்டி போட்டு பார்க்குறாங்க. இதில் இப்போ என்ன பிரச்சனை நடந்ததுன்னா, கிட்டத்தட்ட அதில் ப்ரொஃபஸராக இருக்கிற 20க்கும் மேற்பட்ட ஃபேக்கல்ட்டிங்க 200 காலேஜஸில் அட்டனன்ஸ் தராங்க. பெரிய ஸ்கேம், இன்றைக்கி பெரிய ஸ்கேம் நடக்குது. இப்போ இவர் சொல்கிறாருல்ல, இவர் வந்து ரொம்ப நெருப்பானவர் பொறுப்பானவர் அப்படின்னு சொன்னால், ஏன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்கு முறையாக விசி போடல? எப்படி அந்த ஸ்கேம் வந்தது? இதற்கு யாரிடமாவது பதில் இருக்கிறதா? இல்லை. சரி, அதுக்கு அதை சொல்கிறதுக்கு முன்னாடி செந்தில் அவர்கள் குறிப்பிட்டார் இருவிரல் பரிசோதனை பற்றி. அந்த கேஸ் போட்டதே நான் தான். பொதுநல வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் சரண்யான்றவங்க பேரில் நான் போட்டேன். இன்றைக்கு குழந்தைகள் திருமணம் வந்து அதிகப்படியாக நடக்கிறது. ஒரு குழந்தையை திருமணம் பண்ணாதான் அவர் வந்து அந்த தீட்சிதர் சர்வீஸ்க்கே வர முடியும். அங்கே தீட்சிதராக வேலை செய்யணும்னா அவர் கட்டாயம் அவர்களுடைய இதில் தீட்சிதர்களுடைய பைலாவில் அது இருக்குது. திருமணம் பண்ணாதான் அவங்களுக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு புரோகிதரா, அதாவது ஒரு குழந்தை திருமணம் பண்ணாதான் 14 வயசில் கல்யாணம் ஆகுது.
குழந்தை திருமணம் பண்ணா
நான் ஆன் ரெக்கார்டு எடுத்திருக்கேன். ஆன் ரெக்கார்டு எடுத்து எல்லா திருமணங்கள்
இந்த பைலா இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு குழந்தை திருமண தடை சட்டத்திற்கு நேர் எதிரா இருக்கே சார்.
அவங்களுக்கு பொருந்தாது. அதை தான் அவங்களுக்கு பொருந்தாது. அதை நான் இப்போ ஹைகோர்ட்டில் போட்டு பொதுநல வழக்காக போட்டு நோட்டீஸ் ஆர்டர் ஆகி இன்றைக்கி ட்ரையல் கோர்ட்டில் ட்ரையல் அப்படியே நிறுத்தி வச்சுருக்காங்க. இன்ன வரலும் விட்னஸும் ஏறல, எந்த ஒரு ப்ரொசீடிங்ஸும் ஃபர்தர் ப்ராசஸும் அதில் அப்படியே நிற்கிது, இன்ன வரலும் இருக்குது. ஸோ அந்த கேஸை போட்டவங்கன்ற அடிப்படையிலையும் அதே போல் கனகசபை மேலே ஏறி எல்லாரும் வந்து கிட்ட தரிசனம் பண்ணு நான் தான் போட்டேன் அந்த வழக்கு.
பார்க்கலாம்.
அதை பேஸ் பண்ணி தான் ஜீவோ வந்தது. ஸோ ஆளுநர்களை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடு ஆளுநரை பொறுத்தவரையிலும் அவருக்கு இருக்கிற டியூட்டிஸ் வந்து நிறையா இருக்குது. அவர் எதையுமே செய்கிறதில்ல. அவங்க செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது தாமரை ஆட்சி எப்படி மலர வைக்க வேண்டும், எம்எல்ஏக்களை எப்படி விலைக்கு வாங்க வேண்டும், அதாவது எதிர்கட்சி பாஜக இல்லாத இல்லைங்க, இல்லை இல்லை எல்லாம்
தமிழ்நாட்டுல அதெல்லாம் இப்போதைக்கு ஏதாவது நடக்குதா சார்? ஒன்றுமே நடக்கலையே.
இந்த அரங்கத்தில் பண்றாரு பொய்யான தகவல்.
நடந்ததுதான். 400 எம்எல்ஏக்களை இது நாள் வரையிலும் இந்தியாவில் விலைக்கு வாங்கின ஒரே பெரிய கட்சி இன்றைக்கு எடுத்துக்கொண்டேமையானால் பெருமை மிக்க பாஜக கட்சி தான்.
சரி, நீங்க இல்ல நீங்க பாஜக மீது எதிர்கட்சியா நீங்க ஒரு குற்றச்சாட்டை வைங்க. அதை எப்படி ஆளுநர் இவருக்கு அந்த மாதிரி நேரடி தொடர்புல இங்க ஒரு சம்பவமும் நடக்கல, எப்படி நீங்க அதை இதெல்லாம் தொடர்பு படுத்துறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏங்க இப்போ நீங்கள் எதிர்கட்சி தலைவர்களை இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ திமுக அதிமுக இருந்தால் அந்த திமுகவை எதிர்க்கிறதுக்காக அதிமுக தலைவர்கள் கூப்பிட்டு ஃபைல்ஸ் வாங்கிக்கிறார். இப்போ பாஜகவில் கூப்பிட்டு ஃபைல்ஸ் வாங்குறாரு. இப்போ எந்தெந்த மினிஸ்டர் ஆக்டிவாக வேலை செய்யல ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எதிராக உடனே கம்ப்ளைண்ட்ஸை ரிசீவ் பண்ணி அவங்கள செயல்படுத்தாமல் பண்ணி சிறைக்கு அனுப்புறது தான் ஒரு ஆளுநருடைய வேலை. இதை தான் செய்கிறாரு. சி அப்பார்ட் ஃப்ரம் that our parallel government நடத்துகிறத நாங்கள் ஏற்கனவே இப்போ சொல்கிறோமே. ஏன்னா நிறைய விஷயங்களை பேரலல் கவர்மெண்ட் தான் பண்ணுறாரு. அவரே வந்து மாணவர்களை சந்திக்கிறாரு, அவர்களே எல்லா விழாக்களையும் எடுக்கிறாரு.
தப்பு என்ன இருக்குது? ஏங்க தப்பு என்னங்க இருக்குது?
ஏங்க உங்களுக்கு
அது என்ன தப்பு இருக்கு
அவர்
ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு.
சொல்லுங்க.
சொல்லட்டும்.
See you have some restriction. உங்களுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு, ஒரு பேரியர் இருக்கு, லக்ஷ்மண் ரேகா இருக்கு. நீங்கள் அதுக்குள்ளே தான் பயணிக்கணும். என்னெல்லாம் கேட்டால் என்னை பொறுத்தவரையிலும் ஆளுநர் அவர்களுக்கு 156 ஏக்கரில் ராஜ்பவன் தேவையில்லை, அதை இழுத்து மூடணும். முதல்ல அவர் ஒரு 4 பெட்ரூம் உள்ள வீட்டுக்கு அனுப்பணும். குன்னூர் அதே போல் ஊட்டியில் இவருக்கு ஒரு ஊட்டியில் தனியாக குளிர்காலத்துக்கு ஒரு பங்களா.
இல்ல இது வந்து ஒட்டுமொத்தம் இல்ல ஒட்டும்
என்னங்க இவருக்கு தமிழக மக்களுக்கு எதிராக தமிழக வரிப்பணத்தில்
ஆள் இது வந்து ஆளு இது இவருக்கு மட்டுமா விஷயமா மாத்துறது இல்ல,
இல்ல, இது
வாழுகின்ற
இது ஆளுநர்
வைத்தறிச்சல்ல பேசுறாரு.
ஆளுநருக்கு
இந்த வார்த்தை
மாளிகைக்கான இருங்க ராமன், இருங்க.
156 ஏக்கர்ல ராஜ்பவன்ல இருக்கிறது.
இல்ல, என்னுடைய கேள்வி என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்திலையும் ஆளுநர்கள் இப்படியான சொகுசுகளோட பங்களாக்களில் தான் இருந்தார்கள். அப்ப ஏன் இதற்கான முடிவுகளை நீங்க எடுக்கலன்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்ப மட்டும் ஏன் இதெல்லாம் கன்சிடர் பண்றீங்க? இது மக்கள் வரி பணத்துல அவங்களுக்கு போகுது, அவங்களுக்கு 4 பெட்ரூம் பிளாட்டே
இந்தியாவில் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல் எப்படி
ஏன்
போதுமானதுன்னு ஏன்
இருந்தாங்க?
போகுதுன்னா, ஏன்
செய்யல?
பிரதிபா பாட்டீல் எப்படி வாழ்ந்தாங்க?
இருங்க இருங்க, ஏன் போகுதுன்னா இன்னைக்கு நாங்க ஏன்
சொகுசு வாழ்க்கை டெல்லியில.
இருங்க, பேசட்டும் அவரு.
கேட்கிறோம்னா, இதுக்கு முன்னாடி இருந்த பன்வாரிலால் புரோஹித் எடுத்துக்கங்க. இன்றைக்கு ராஜ்பவன்ல ஒரு பத்திரிகையாளரை கன்னத்தில் அடிச்சார், உண்டா இல்லையா? இல்லம்மா, நான் ஏதோ தவறா கேட்கிறேன்னா என்ன?
இல்ல இல்ல, கன்னத்தில் அடிக்கல, கன்னத்தில் அடிக்கல, அது கன்னத்தில்
கன்னத்தில் அடிச்சார். அதுக்கப்புறம் நிர்மலா தேவி
அது
அடிக்கல.
இல்ல, ஆமாமா, நிர்மலா தேவிய
செல்லமான ஒரு நிலைப்பாடு, செல்லமான நிலைப்பாடு,
சார்,
இல்ல,
ஐயா
செல்லமான வார்த்தை அது
நீங்க நியாய
ஆளுநருடைய நீங்க லட்சணத்தை பாருங்க.
அது விமர்சிக்கப்பட்ட செயல்பாடு தான். சரி வாங்க.
இருங்க இருங்க இருங்க, ஏங்க இருங்க.
இன்னொரு ஆளுநர்
நிர்மலா தேவி எடுத்துக்கங்க. அந்த வழக்கு இன்னைக்கும் இருக்கு, பெண்டிங் இருக்கு, கன்விக்ஷன் ஆயிருக்காங்க.
சார். எதுக்குள்ள போனா நாங்களும் நிறைய சொல்லிட்டு இருக்கோங்க.
இப்ப ஆளுநர் வந்து என்ன பண்ணாங்க நீங்க கேட்டீங்கல்ல, ஆளுநர் வந்து ஏன் இப்படி வந்து தமிழகத்தில் இருக்கிறீங்க?
இதுக்குள்ள நிறைய நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம்.
பன்வாரிலால் புரோஹித் என்ன பண்ணார்? வித்யாசாகர் என்ன பண்ணார்? அவர் இருக்கும்போது, ஆளுநராக இருக்கும்போது தமிழ்நாடு வந்து செக்ரட்டேரியட் வந்து கோயில், இன்றைக்கு சட்டம் படிக்கின்ற இடம். அந்த இடத்துல ராம்மோகன் ராவ் ரைடு அடிச்சாங்களா இல்லையா? அசிங்கப்படுத்தினாங்களா இல்லையா? தமிழக மக்களை அசிங்கப்படுத்துற மாதிரி தானே.
என்ன ராமராவ் மனித புனிதரா?
ஒரு செக்ரட்டரி, ஒரு
மனித புனிதராங்க. அது எப்படிங்க ஊழல்?
அதுக்கு பிறகு ஏன் நடவடிக்கை இல்லை?
அது எப்படிங்க அதில் வந்து ஊழல்வாதியா புனிதரா சொல்லுவாங்க?
அதுக்கு பிறகு கொடுத்துட்டாரு,
செக்ரட்டேரியட்டை
என்ன தப்பு இருக்கு
உங்களுக்கு கொடுக்க
இல்ல,
சொல்லுங்க.
வேண்டியதை கொடுத்துட்டாரு.
வந்து
பெய்டு, ரைடுக்கு பிறகு பெய்டு
செக்ரட்டேரியட்டை ரைடு அடிச்சாங்க. செக்ரட்டேரியட்டை தமிழ்நாடு செக்ரட்டேரியட் வந்து இன்றைக்கு வளர்ச்சி திட்டமோ நல்ல சட்டங்களும் கொண்டு வடிக்கின்ற இடம், கோயில். அங்கதான் நமக்கு எல்லாமே வருது, எல்லா திட்டங்களும் சட்டங்களும். அங்க ரெய்டு அடிச்சு அசிங்கப்படுத்துறாங்க, அது இல்லையா? அதனால பாஜக போட்ட 3 ஆளுநர்களையும், இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆளுநர்களையும் நீங்க எடுத்துக்க. முகமது ஆரிஃப் கான் இன்னைக்கு கேரளாவில் அவர் என்ன பண்றாரு?
இல்ல, செந்தில் சொன்னது இல்ல, லெனின் சொன்னதுல நான் இன்னொரு கேள்வியை கேட்கிறேன்.
அதே போல தாஸ் அவர்கள் வெஸ்ட் பெங்கால்
இப்ப லெனின் கூட குறிப்பிட்டார், யோகி போடக்கூடிய எல்லா சட்டங்களையும் மசோதாக்களையும் நிறைவேற்றி அசன் கொடுத்துறாரு, எந்த இடத்துக்கும் டிசன் நோட்டே கொடுத்ததில்லை அப்படின்லாம் குறிப்பிட்டார். ஏன் அதை இப்படி பார்க்க கூடாது?
எப்படி
பாஜக ஆளாத மாநிலங்களில் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் ஆளுநர்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் இடையேயான ஒரு முரண் இருந்து கொண்டே இருக்கிறதுன்ற ஒரு பார்வையை வைக்கலாம்ல.
அதான் மகாராஷ்டிராவில் பகத்சிங் ஆளுநர் பண்ணாரு. நீங்க பார்த்தீங்கல்ல, ஷிண்டே அணி எப்படி வந்து ஃபேக்ஷனை கவர்மெண்ட்ல உட்கார வச்சாங்கன்னு சுப்ரீம் கோர்ட் வரலும் அவங்கள கண்டிச்சாங்க. அதே மாதிரி கண்டிப்பு இப்ப நம்ம ஆளுநர்கிட்ட சுப்ரீம் கோர்ட்ல இருந்து கண்டிக்கல, நல்லா கண்டிச்சாங்கல்ல. நீங்க மீறுறீங்க, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறுறீங்க, மதிக்கல. நீங்க மதிக்கலைன்னா நாங்க வேற விதமான நடவடிக்கை எடுப்போம், பரிசீலிப்போம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கண்டனத்தையே தெரிவித்தது. ஸோ என்னை பொறுத்தவரையிலும் இங்கே ஆளுநராக இருக்கின்ற RSS Ravi, sorry ஆளுநர் ரவி அவர்கள் தொடர்ந்து
என்ன பேசுற? காங்கிரஸ் இந்தியாவில் 100 மேல தாண்ட போறதே கிடையாது.
இருங்க, அவருக்கு இல்லைங்க, அவருக்கு நீங்க எந்த பிஜேபி 3.0
மூணாவது வாட்டியும் பிஜேபி, நாலாவது வாட்டியும் பிஜேபி, அஞ்சாவது வாட்டியும் பிஜேபி தான் ஆட்சி அமைக்க போறாங்க மத்தியில்.
பேர்.
இல்லைங்க, 0.3ங்க.
ஆளுநரை பத்தி பேசையில நீங்க ஏன் பாஜகவுக்கு நீங்க வந்து இப்ப வந்து
மூன்றாவது விஷயமா
400 எம்எல்ஏ பற்றி பேசுறாரு,
கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு
ஏங்க
அப்ப அதுக்கு நீங்க நீங்க பதில் சொல்லல.
இருக்கீங்க?
இவர்
400 எம்எல்ஏ பேட்டி அவர் சொல்றாரு.
நீங்க திரும்ப திரும்ப
அப்ப தமிழ்நாடு ஆளுநர் அதுக்கு காரணமா? இதுக்கு பதில் சொல்லுங்க.
ஏங்க இவங்களை பொறுத்தவரையிலும் ஒரு ஹீரோஸை சந்திக்கணும், அவங்களுக்கு டீ கொடுக்கணும், உடனே பாஜக கட்சியில சேர்த்தணும். எதிர்கட்சியை கூட்டணி கட்சியில யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிடணும்.
தமிழ்நாட்டுல அப்படி கூட யாரையும் சேர்க்கலையே சார். எந்த ஆளுநரும் அப்படி கூட்டிட்டு வந்தெல்லாம் சேர்க்கல சார்.
ஏங்க டீ அட்டம்ப்ட், நான் சொல்றது ஜஸ்ட் அட்டம்ப்ட். நான் I don't want to mention the name, நான் பேர் சொல்ல.
எங்க டீ சாப்பிடுறது ஒரு மரியாதை.
இப்போ ஏங்க டீ சாப்பிட்றது இப்போ உங்களை கூப்பிடுறாங்களா, எங்களை கூப்பிடுறாங்களா? ஏன் நீங்க செலிபிரிட்டி கூப்பிடுறீங்க?
பிரச்சனை உங்களை கூப்பிடலங்கிறது தானா
செலிபிரிட்டி ஏன் கூப்பிடுறீங்க?
ஏங்க அதுதாங்க மரபு, அதான மரபு, அதான
செலிபிரிட்டி ஏன் கூப்பிடுறீங்க? காரணம் என்ன?
இது
மரபு
மரபு.
மரபா?
இல்ல, மரபு
சார்? இது என்ன சார்
கூப்பிடுதான் மரபு.
இல்ல,
என்னங்க மரபு?
மரபு?
வந்து அதுல என்ன தப்பு இருக்குது?
மரபா கட்சியில
கங்கனா ராவத்தை கூப்பிடுறதும்
உங்களுக்கு கூப்பிட என்ன சார் இருக்குது
இதெல்லாம்
நடிகைகளை கூப்பிடுறதும்
சார்?
ஏங்க
மரபா?
மரபு லிஸ்ட்ல
காங்கிரஸ்
ஐயா உங்க
சேர்க்காதீங்க.
ஏங்க மரபு
மரபே அப்படிதான். மரபுன்றதே தப்பா இருக்கு,
அப்படியெல்லாம் இல்லைங்க.
சரிங்க,
காங்கிரஸ்
மரபுன்றதே தப்பா இருக்கு.
இருங்க இருங்க இருங்க.
கட்சிக்கு இங்க
மரபுன்னு சொல்றாரு நண்பர். நான் என்ன சொல்றேன், ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை கூப்பிடுறாரு. ஏன் கமலஹாசனை கூப்பிடல? மரபு தானே. ஏன் கமலஹாசனை கூப்பிட வேண்டியதானே? விஜய் கூப்பிடுங்க, அதே போல அஜித்தை கூப்பிடுங்க. கூப்பிடலையே. ஒருத்தரா செலக்டிவா யார் வந்து அவங்களுடைய கொள்கை சித்தாந்தத்தில் பயணிக்கின்றார்களோ அவர்களை மட்டுமே
இல்ல அது சரி, அவர்
அதுல என்ன தவறு இருக்குதா?
இன்றைக்கு
அதுல தவறு இருக்குதா சொல்லுங்க.
ஆளுநருக்கான ஒரு
தமிழக ஏங்க என்னை
அதுல தவறு இருக்குதா?
புரோட்டோகால்ல நீங்க சொல்லுங்க.
அதுல தவறு இருக்குதா
பொறுத்தவரையில்
நீங்க ஒரு
சொல்லுங்க.
அப்ப
ஆஸ் பர்
என்ன வர
ஆபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் ஆயிடுச்சா உங்களுக்கு?
லீகல் நீங்க ஒரு வழக்கறிஞரா நீங்க பல கருத்துக்களை சொன்னீங்க.
பொலிட்டிக்கல் ப்ராஃபிட்டுக்காக ஏதாவது பண்ணுவீங்களா?
இப்ப வந்து ஆளுநருக்கான அதிகாரம், ஆளுநருக்கான அந்த மரபு, இதை நீங்கள் அரசியல் முரணோடையே எப்போதும் அரசியல் கட்சிகள் பார்ப்பதும் ஒரு ஆரோக்கியமா இருக்காதுல்ல. அந்த கால சக்கரம் அரசுக்கும் ஆளுநர்களுக்கும் இடையே இயங்குறதற்கான அச்சாணியா இருக்கணும்ல சார்.
ஆமாங்க, உங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது? ஒரு முதலமைச்சர் எழுதி கொடுக்குற உரையை வந்து நீங்கள் வந்து அசம்பிளியில் படிக்க வேண்டியது இன்னி நீங்கள் சொல்லுங்க, அது வந்து ஆஸ் யூஷுவல் கஸ்டமரி பிராக்டிஸ், மரபு. நீங்கள் அந்த மரபை மீறுறீங்களே, அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் ஆளுநருடைய மாண்பை மீறிட்டீங்கன்னு, ஆளுநருடைய மாண்பை மீறிட்டேன்னு அதனால தான்
எது மரபு? பெரியாருக்கு துதி பாடுறது மரியாதையே சொல்லுங்க சார்.
சாவர்கருக்கு துதி பாடுறப்போ
சொல்கிறோம்.
ஆமா, சாவர்கர்
நீங்கள் என்னங்க நீங்கள்
காட்டி கொடுத்து மன்னிப்பு கேட்கிற ஆளுக்கு
தேசபக்தருங்க. சாவர்கர் இந்த நாட்டின்
யாருக்கு துதி
சாவர்கரை
தேசபக்தர்.
பாடணும் அது அரசு முடிவு
வீரம் இருக்கிறீங்க,
தேசபக்தர்?
பண்ணட்டும் சார்.
சூரம் இருக்கிறீங்க.
இருங்க
சாவர்கர் இந்த நாட்டின் தேசபக்தர்.
காந்தியை சுட்டவரா?
பேச ராமன்.
காந்தியை சுட்டவர் தேசபக்தர்.
சாவர்கர் இந்த நாட்டின் தேசபக்தர்.
யாரு காந்தியை சுட்டவர்?
நாட்டின் சுதந்திரக்காக ஜோதி
தேசபக்தர்,
காந்தியை
கேப்
தேசபக்தர் இல்ல தேசபக்தர்.
சுட்டவர்.
வேணாம், நீங்க நேரத்துல நீங்க சைக்கிள் கேப்ல இதெல்லாம் பேசாதீங்க. யாரு பேசுறது புரியாது, தப்பான வார்த்தைகள் போச்சுன்னா நான் பொறுப்பேற்கணும். அதனால ஒவ்வொருத்தவங்களா பேசுங்க.
என்னை பொறுத்தவரையில் துணைவேந்தர்கள் நியமிப்பதில் ஆளுநருக்கு உண்டான கடமையில் இன்றைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி ஏசியாவிலேயே பெருசு, 5 லட்சம் மாணவர்கள் படிக்கின்ற பெரிய பல்கலைக்கழகத்தை கொண்ட தமிழ்நாட்டிற்கு இன்றைக்கு 20 அதில் இருக்கிற ஃபேக்கல்டிஸ் வந்து பல கல்லூரிகளில் ஒரே அட்டண்டன்ஸ் ஒரே டைமில் கிளாஸ் எடுக்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஸ்கேம். இந்த ஸ்கேமுக்கெல்லாம் காரணம் பொறுப்பேற்க வேண்டும் ஆளுநர் தான். ஆகவே என்னை பொறுத்தவரையில் தமிழக ஆளுநர் என்பவர் தமிழகத்தினுடைய பாஜக பிரிவு தலைவருக்காக போட்டி போடுகின்றார்.
பேசுவோம் பேசுவோம். நீங்க தொடர்ந்து அப்படியான ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்களோ?
மிக விரைவில் பாஜக அண்ணாமலைக்கும் இவருக்கும் ஒரு போட்டி இல்லைங்க, அண்ணாமலைக்கும் இவருக்கும் ஒரு போட்டி
சரி, அவர் என்ன எலெக்ஷன் கேம்பெயினுக்கு போறாரா அப்படின்லாம் கேள்வி இருக்குல்ல.
அதுல போய் சுத்த போய் இது சார் அது.
வருதுங்க. அதுல இவர் அதனால பலனடைஞ்சு கட்சி தலைவராக மாறிடுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பேசுவோம் பேசுவோம்.
ஸோ என்னை பொறுத்தவரையிலும் தேநீர் விருந்து என்பது பால் போன தேநீர் விருந்து, கெட்டு போன தேநீர் விருந்து, பாஜக தேநீர் விருந்து.